வணக்கம் நண்பர்களே, இது Tamil Nanban Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது தமிழ்நாடு நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் வாரியம். இதிலிருந்து ஜாப் நோட்டிஃபிகேஷன் கொடுத்து எல்லாருமே அப்ளை பண்ணியாச்சு. தேர்வுக்கான டேட்டுன்னு நமக்கு தெரியும், இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பதாம் தேதிகளில் தேர்வு நடைபெறும் அப்படின்றது தெரியும். இதற்கான hall ticket அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் வெளியாகலை. ஸோ கம்பல்சரி கூடிய விரைவில் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு முன்னாடி வந்து hall ticket வெளியாகிறதுக்கான சான்சஸ் அப்படின்றது நிறைய இருக்குது. ஸோ கேண்டிடேட்ஸ் போட்டு ரொம்பலாம் குழப்பிக்க தேவையில்லை. ஸோ நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எக்ஸாம்ஸ் கொஞ்சம் டிலே ஆகும், தள்ளி போகும், hall ticket வராது, கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் வந்து தேவையில்லாத பேச்சு. நம்ம வந்து இப்போ முப்பதாம் தேதி தேர்வு நடக்குதுன்னா அந்த முப்பதாம் தேதி தேர்வுக்கு நம்ம தயாராக இருக்கோமா அப்படின்றத தான் ஃபஸ்ட்டு பார்க்கணும். அதை விட்டுட்டு இது டிலே ஆகுமோ டிலே ஆகுமோனோ வெயிட் பண்ணிக்கிட்டே உட்காந்துருந்தோன்னு வச்சுக்கோங்க, அந்த கேஸு இது ப்ராசஸ் எல்லாமே வந்து எக்ஸாம் முடிச்சதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி டக்குன்னு எக்ஸாம் வச்சுட்டாங்கன்னா உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அதனால தான் சொல்கிறோம், இருபத்தி அஞ்சாந்தேதிக்கு முன்னாடி உங்களுக்கு hall ticket அப்படின்றது வெளியாகும். அது எப்போ வேணால் வெளியாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் தயவு செஞ்சு படிக்க ஆரம்பிச்சிருங்க. நீங்கள் படிக்காமல், அதாவது உங்களை டைவெர்ட் பண்ணுறதுக்கு தான் இந்த மாதிரியான விஷயங்களை சொல்கிறாங்க அப்படின்றத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்குங்க. காம்படிஷன் மிக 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 ரொம்ப கம்மி. ஐம்பது லட்சம் இருபது லட்சம் பேரோட போட்டி போட்டு ஒரு குரூப் ஃபோரில் இருபது லட்சம் பேரோட போட்டி போட்டு நீங்கள் எழுதுறதுக்கும் இங்கே ஒரு ஆயிரக்கணக்கான நபர்கள்லாம் எனக்கு தெரிஞ்சு மினிமம் பத்துலேருந்து பன்னிரெண்டாயிரம் அப்ளிகேஷன் தான் போயிடுக்கும். ஸோ இவ்வளோ பேரில் போட்டி போடுறதுக்கும் அவ்வளோ பேருக்கு போட்டி போடுறதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது. ஒரு பத்தாயிரம் வேக்கண்ட் கொடுக்குறான், இருபது லட்சம் பேர் அப்ளை பண்ணுவான் குரூப் ஃபோருக்கு. இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வே இருக்கிற வேக்கண்ட்டும் அதிகம், அதே போல் அப்ளை பண்ணவங்களோட எண்ணிக்கையும் ரொம்ப ரொம்ப கம்மி. ஆயிரக்கணக்கான நபர்களில் போட்டி போட்டு ஜெயிக்கிறது அப்படின்றது எதுவும் முடியாத காரியம்லாம் இல்லை, ரொம்ப ஈஸி. அதே போல் அப்ளை பண்ணதில் முக்கால்வாசி பேர் நம்ம நினைக்கிற மாதிரி தான், ஒன்றுமே படிக்கலை, என்ன எழுத போகிறோன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி தான் போய் எழுதுவாங்க. ஒன்று ரெண்டு நபர்களை தவிர மீதி எல்லாருமே உங்களுடைய சேம் மனநிலையில தான் வருவாங்க. பட் இந்த பத்து நாள்லையாவது அந்த மனநிலையை மாற்றி நீங்கள் கொஞ்சம் படிச்சிங்க அப்படின்னா அவங்களோட ஒரு நாலு மார்க் எக்ஸ்ட்ரா எடுத்துகிட்டா போதும், நமக்கு வந்து வேலை அப்படின்றது கன்ஃபார்ம். ஸோ அதை தான் சொல்கிறோம், மறுபடியும் மறுபடியும் சொல்லக்கூடிய ஒரே விஷயம், படிக்கிறதும் படிக்கிறீங்க, ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஜெயிக்க முடியும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிங்க. அதே போல் இந்த user I D, login I D, password இதெல்லாம் மறந்துடுச்சு அப்படின்னு நிறைய சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ அதை எல்லாமே மறந்துட்டால் எந்த பிரச்சனையுமே இல்லை. நான் சொல்லிட்டேன், ஃபர்கட் ஐடி பாஸ்வேர்டெலாம் கொடுத்து எடுத்துக்கலாம். பட் அதுக்கு வந்து அவங்க hall ticket பப்ளிஷ் பண்ணணும். hall ticket பண்ணதுக்கப்புறம் தான் அந்த பேஜ் வந்து நார்மல் கண்டிஷனில் ஓப்பனில் இருக்கும். இப்போ நீங்கள் போய்ட்டு செக் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது அதை ஒரு என்ன சொல்கிறது, உள்ளே போகாது, ஐடி பாஸ்வேர்டு வராது, ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். hall ticket வந்ததுக்கப்புறம் உங்களால் கண்டிப்பாக பேஜ் வந்து நார்மல் கண்டிஷனில் இருக்கும். அப்போ வந்து உங்களால் அதை யூஸ் பண்ண முடியும். ஃபர்கெட் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ அதில் வந்து எந்த ஒரு டவுட்டும் இல்லை. அதனால் போட்டு அதை நினச்சி கன்ஃபியூஸ் ஆகிக்கிட்டு அதனால் வந்து படிக்காமலாம் இருக்காதீங்க. ஸோ படிக்கிறதுல ஃபோக்கஸ் அப்படின்றத ஃபுல்லாக பண்ணுங்கள். நம்ம மெட்டீரியல் அப்படின்றது கொடுக்குறோம். ஃபுல் சிலபஸுமே கவர்டு பண்ணி தான் உங்களோட மெயின் சப்ஜெக்டில் பத்து unit, general studies, maths, Tamil, previous year question, இது எல்லாமே வந்து இந்த மெட்டீரியல் அப்படின்றதுல வந்துடும். தேவை இருக்கிற நபர்கள் அங்கே டிஸ்பிளேல தெரியுது பாருங்கள், contact number nine five double zero nine six one four seven five. அந்த கான்டாக்ட் நம்பருக்கு ஜிபே பே பேமெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து மெட்டீரியல்ஸ் அப்படின்றத வாங்கிக்கலாம். டிகிரி ஸ்டாண்டர்ட் அப்படின்னா செவன் ஹண்ட்ரட், டிப்ளமோ ஸ்டாண்டர்ட் அப்படின்னா six hundred, degree and diploma ரெண்டுமே வேணும் அப்படின்னா தௌசண்ட் ருபீஸ். இதுதான் பேமெண்ட்டு. பேமெண்ட் டீட்டெயில்ஸும் அந்த ஜிபே நம்பர் தான். வேறு எதுவும் டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.